ஓகே, டீ ரெடியா ஆடு போடலாம். சப்ஸ்டியூட் வந்துருங்க.
தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி ராயபுரம் சரவணன் கொம்பன் காளை. அந்த காலை அருகே வீரோடு ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாரம்மன் முத்தாரப்பட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். எங்களது கரகோசை வீரர்கள் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட ஐந்தறிவுள்ள ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள்.
இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆணையர் வழக்கறிஞர் ஆர். மணிகண்டன் நினைவாக ஆணையர் வெள்ளியம்மன் சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு, ஆணையர் சீனி அம்பலம் சார்பாக ரூபாய் 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆத்துறை சிறப்பு பரிசுகளை விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்து ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா, ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கரிசல்குளம் குமார் அவர்களின் சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்றார். பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா? உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஆட்டம். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழர்கள் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டான். அதுதான் வடமஞ்சி விரட்டா. மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அடைக்கின்றது. மதுரை மாநகர் புண்ணிய பூமியான ஆனையூர் மண்ணில் காலையில் சிலிர்க்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் பழனி ஆண்டவர் அவர்கள் வேலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஆகாத அடுப்பதற்கு மாவீரன் அழகர்சாமி நினைவாக வெள்ளியங்குன்றம் ஆண்டிசாமி கோயில் வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்ட ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்மாடி கன்னி தமிழ் வளர்த்தார்.
பரமநாடு வீரர்கள் நலச்சங்கத்தினுடைய துணை செயலாளர் துணைத் தலைவர் திரு அமராவதி புதூர் முத்துவர்கள் விழாக்களின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்பட்டு அவருக்கு பொன்னாடை போற்றி போக ஆலோசிக்கப்படுகின்றன. அண்ணே, அண்ணே, ஏழாவது பண்றீங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆணையூர் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் ஆணையூர் மந்தையம்மன் துணையோடு கருப்பசாமி கோயில் வீரர் சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு. இலக்கு அம்மாச மணி நினைவாக ரூபாய் 301 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். வானத்து வானவில்லை வடமாக பிணைத்து, வாசையில் என்னும் வாழ்க்கை நாராக பிணைத்து, காலை காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு வைக்க போவது சிவகங்கை சீமையா, மதுரை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏய் புடிங்கடா, ஏன்டா போட்டு இப்படி ஆணையூர் பேரை அசிங்கப்படுத்தாங்களா?
அங்கிருந்து அளவு தான் மாடு.
சீட்டி அடியுங்கள்,
மாடு
உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை. வீரர்களின் ஊக்கம் ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா வெற்றி பரிசை எட்டி படுத்திட ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ஆறு ஒன்பது வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்புமிக்க வீரர்களா? அண்ணே முன்னாடி இருக்கிற கொஞ்சம் பின்னாடி வாங்க. இல்ல நீங்க வந்து பேசுங்க, நாங்க போயிடுறோம். வேற ஒண்ணும் சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்த உங்களது ஓசை வீரர்கள் ஊக்கமிருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா வெற்றி பரிசை எட்டி படுத்திட ஆகியோர் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? ஆடுபடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரா வரலாறு வெடிக்க போவது ஒரு காலையா? ஒன்பது வீரர்களா? கட்டுரை வேலியா? அருமை நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா? ஐயோ வந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? அருண் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. இருவிழி ஆட்டமா? தலைவிழி நோட்டமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா? அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஆணையர் வழக்கறிஞர் ஆர் மருவேந்தன் நினைவாக ஆணையர் வெளிராமன் சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு. ஆணையூர் சீனியம்பலம் பரிசு அவர்களின் சார்பாக ரூபாய் 201 சிறப்பு பரிசு. கரிசல்குளம் குமார் அவர்களின் சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு. ஆணையூர் ஜல்லிக்கட்டு நண்பர் ஆணையூர் மந்தையம்மன் துணையோடு கருப்புசாமி குழு வீரர்கள் சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு. ஏற்பு கண்ணன் அம்மாசு மணி நினைவாக ரூபாய் 301 சிறப்பு பரிசு. பரம்பு நண்பர் மருதிப்பட்டி மாணிக்கம் சார்பாக ரூபாய் 1001 சிறப்பு பரிசு. ஆணையூர் கிராம செயலாளர் கண்ணன் அவர்கள் சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு. வெள்ளையூர் நாடு மேலவரசு ராமச்சந்திரன் சார்பாக ரூபாய் 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆற்றுவை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தேர்ந்து பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான ஒற்றை காலையா, சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களா? வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுராய் யாரும் அழகனே வீசும் காற்றில் ஒன்றேனி இசையோ அண்டைய புயலும் வீரியத்தில் தெரிய ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு மண்ணை பின்தொடர நிறைந்த நடு கண்ணும் ஆட்டத்தை கண்டு வேளா வேலியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாலத்தால் முழி கலப்பி என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா இல்லை காலை எர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்தி உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்கமிருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்தினார் வெற்றி கனியை எட்டிப்படுத்தினார்.
சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்தின உங்களது கரகோசை.
கை வெட்டுங்கள். வீரர்களின் ஊக்கமருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி படுத்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
யாரை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவு. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், இண்டிவிஜுவலா எக்காரணத்தை கொண்டு உட்கார்ந்துடக்கூடாது. தமிழ்நாடு வடமாநில சங்கத்தில் இப்படி விதிமுறை மீறினா விழா கமிட்டி உத்தரவு மாடு வெட்டி வச்சிருவோம். சமயத்திலே ஆறாவது சுற்று நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
வீர பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் பாசத்திற்குரிய அன்பண்ணன் கே கார்த்திக் ராயர் அவர்கள், சரவணன் அவர்கள் கொம்பன் காளை.
அந்த காலை எப்படி மடக்க வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் வெட்டி வளர்ந்து கொண்டிருக்கின்றார் சின்னப்பட்டி முத்தாரம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவால் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வல்லாளத்தை சேர்ந்த முத்தரையர் சங்கம் திரு தமிழரசன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டு மரியாதை செய்யப்படுகின்றது. அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்றத்தின் உறுப்பினர் திரு பழனியாண்டி எம்எல்ஏ அவர்களின் காலை, அந்த காலை அடக்குவதற்கு மாவீரன் அழகர்சாமி நினைவாக வெள்ளியங்குன்றம் ஆண்டிசாமி குழு வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இம்மாடுக்கு சிறப்பு பரிசாக ஆணையர் ஜல்லிக்கட்டு நண்பர் ஆணையர் மந்தையம்மன் திருவாரூர் கருப்பசாமி குழு வீரர்கள் சார்பாக ரூபாய் 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி அவர்களது காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
மேலும் இம்மாடுக்கு சிறப்பு பரிசாக மருதிபட்டி கொம்பன் காடு உரிமையாளர் சுரேஷ் அவர்கள் சார்பாக ரூபாய் 1001 சிறப்பு பரிசு.
ஆதரவை சிறப்பு பரிசனை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா சிறப்பு.
தயவு செய்து ஓரத்துல நீங்க அண்ணா, இந்த சைடுல கடை ஓரத்துல மாடு கிளம்புறது டைமிங் நெருங்கிருச்சு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விழா கமிட்டிகள் அன்பான வேண்டுகோள் எடுத்துங்க. முன்னாடி யாரும் வராதீங்க, கோச்சுக்காம. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துகிற உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்த உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் இருந்து.
ஓட்டியா ஓட்டி என்ன காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல்மிக்க காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன,
அறிவுமிக்க வீரர்களா? காலங்கள் கடந்து விட்டன.
உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்கள் ஊக்கமிருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தாண்டினார்,
வெற்றி கனியை எட்டுப்படுத்தினார்.
ஆட்டினை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு,
அந்த வரலாறு மதிக்க போவது இருவிழி ஆட்டமா,
வெள்ளவிழி நோக்கமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கை வைக்கும் 18 கைகளா,
ஆள் மாறி அழைக்கும் ஒற்றை நாயகனா, அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் 9 வேங்கைகளா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
வட்ட மோதி கிளப்பி திட்டமிட்டு ஆடு மலர்களே
வீசும் காற்றில் மேனி அசைய சமயத்தில் ஆறாவது சுற்று நிகழ்ச்சியே வரவேற்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்பட்டி ஒன்றியம் மருதிப்பட்டி ராய பிரதர் சரவணன் அவரது நண்பன் காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய தீவிரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சிங்கப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவால் நண்பர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போரில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை,
பெண்கள் கோவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிறுதலோடு மணி வீரர்கள் மாற்றை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கோவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்தை
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை எட்டிப்படுத்தினார்.
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரருக்கு அன்பான வென்று எக்காரணத்தை கொண்டு இண்டிவிஜுவல் உட்கார்ந்துடக்கூடாது. சீட்டி அடியுங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன,
கை தட்டுங்கள். காலங்கள் கடந்து விட்டன.
வீரத்தை நிலைநாட்டின லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்,
கடைசி 5 நிமிடம்.
அதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோழி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
நாளைய வரலாறு, 9 வீரர்களா? கை தட்டுங்கள். உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மருதிப்பட்டி ராயர் பிரதர்ஸ் சரவணன் அவரது கொம்பன் காளை லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா என்ன வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா? ஆடவிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஆடவிட்டு ரசிப்பதான் வட மஞ்சு விரட்டு ஒரே நோக்கத்தோடு.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி ராயர் பிரதர்ஸ் சரவணன் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்தி உங்களது ஓசை
வீரரின் ஊக்கம் மருந்து.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நெருங்கி விட்டன, கடந்து விட்டன. வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்தினார்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா, சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்தானே அப்படி சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்தி உங்களது கரகோசை
வீரரின் ஊக்கம் மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி கனி எட்டிப்படுத்திட.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி கனியை எட்டி பறித்திட.
சிவகங்கை மாவட்டம் மருதிபட்டி ராயர் பிரதர்ஸின் சரவணன் அவரது கொம்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு.